14. பரிசு பரிமாற்றம். Gift Exchange. Christmas நாளில் பரிசுகளை கொடுப்பது ஒரு வணிகச் செயல் அல்ல, இது அன்பின் வெளிப்பாடு. கடவுள் தம் ஒரே மகனை நமக்கு கொடுத்தார். ஞானிகள் குழந்தைக்கு பரிசுகளை கொடுத்தார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளின் நினைவாகவே நாம் பரிசுகளை பரிமாறிக் கொள்கிறோம். விவிலிய பின்னணி. மத்தேயு 2:11. ஞானிகள் இயேசுவுக்கு பரிசுகளை கொடுத்த நிகழ்வே இதற்கு அடிப்படை. அவர்கள் பேழைகளை திறந்து பொன்னையும் சாம்பிராணியையும் வெள்ளைப்போளத்தையும் அவருக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் நமக்கு தந்த மாபெரும் பரிசு இயேசுவே. யோவான் 3:16. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். வரலாறு மற்றும் பாரம்பரியம். வரலாறு. ஞானிகள் த Magi குழந்தை இயேசுவை காண வந்தபோது வெறுங்கையோடு வரவில்லை. அவர்கள் விலையுயர்ந்த பரிசுகளை கொண்டு வந்தார்கள். இதுவே கிறிஸ்துமஸ் பரிசு மரபின் ஆணிவேர். புனித நிக்கோலஸ். பிற்காலத்தில் புனித நிக்கோலஸ் ஏழைகளுக்கு இரகசியமாக பரிசுகளை வழங்கும் முறையை தொடங்கி வைத்தார். ஆன்மீக பொருள். நாம் மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது நாம் ஞானிகளைப் போலச் செயல்படுகிறோம். நாம் கொடுக்கும் பரிசு அந்த நபர் மீது நாம் கொண்டுள்ள அன்பையும் மதிப்பையும் காட்டுகிறது. கொடுப்பதே மகிழ்ச்சி என்பதே இதன் தத்துவம். பயன்பாடு. 1. குடும்ப பரிமாற்றம். கிறிஸ்துமஸ் மதிய உணவிற்கு பின் அல்லது நள்ளிரவில் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகளை கொடுத்து மகிழ்வார்கள். 2. ஏழைகளுக்கு கொடுத்தல். வசதி படைத்தவர்களுக்கு கொடுப்பதை விட இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே உண்மையான கிறிஸ்துமஸ். மிகச் சிறியோராகிய இவர்களுக்குச் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு 25:40 என்ற இயேசுவின் வார்த்தையை இது நிறைவேற்றுகிறது. 3. ஆன்மீக பரிசுகள். பொருட்கள் மட்டுமல்லாமல் மன்னிப்பு, அன்பு மற்றும் செபம் ஆகியவையும் சிறந்த பரிசுகளாகும். செபம். ஈகையின் இறைவா, நீர் உம் மகனையே எங்களுக்கு பரிசாகத் தந்தீர். ஞானிகளைப் போல நாங்களும் தாராள மனதோடு பிறருக்கு கொடுக்க அருள்தாரும். நாங்கள் கொடுக்கும் சிறிய பரிசுகள் வழியாக உமது அன்பை மற்றவர்கள் உணரச் செய்தருளும். ஆமென்.